வணக்கம். எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம வணங்குற கடவுள்கள் எப்படி உருவானாங்கன்னு? இன்னைக்கு நாம அப்படி ஒரு பெரிய கேள்வியை தான் அலச போறோம். சிவபெருமான் எப்படி பிறந்தார்? பார்க்க சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்கு நேரடியான ஒரே வரியில பதில் சொல்லிட முடியாது. சொல்லப்போனா இந்த கேள்விக்கான பதில் நம்மள ஒரு ஆழமான தத்துவ பயணத்துக்கே கூட்டிட்டு போக போகுது. வாங்க பார்க்கலாம். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்மளோட புராணங்கள்ல இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில் கிடையாது. ஆமா, பல கதைகள், பல தத்துவங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொன்னும் கடவுள்ங்கிற அந்த பெரிய கான்செப்டோட ஒவ்வொரு பக்கத்தை நமக்கு காட்டுது. சரி, முதல்ல நம்ம எல்லாரும் அதிகமா கேள்விப்பட்ட ஒரு கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கதை சிவபெருமானோட தோற்றத்தை படைப்புக் கடவுளான பிரம்மாவோட இணைச்சு சொல்லுது. கதை இப்படி போகுது. படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு ஒரு ஆசை. அதுக்காக அவரு ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு. அப்போ திடீர்னு எங்கிருந்தோ ஒரு குழந்தையோட அழுகரல் கேக்குது. என்னடா அதுன்னு கண்ணை திறந்து பார்த்தா அவரோட புருவங்களுக்கு நடுவுல இருந்து ஒரு நீல நிற ஒளி கிளம்பி அப்படியே அவர் கண்ணு முன்னாடியே ஒரு குழந்தையா மாறுது. ஆனா அந்த குழந்தை அழுகையை நிறுத்தவே இல்ல, தொடர்ந்து அழுதுட்டே இருக்கு. அத பார்த்த பிரம்மா அதுக்கு ருத்ரன் அப்படின்னு பேர் வைக்கிறார். சாம்ஸ்கிருதத்துல ருத் அப்படின்னா அழுபவன்னு அர்த்தம். சிவபெருமானோட முக்கியமான பேர்கள்ல ஒன்னான ருத்ரன்கிற பேர் இப்படித்தான் வந்ததுன்னு இந்த கதை சொல்லுது. ஓகே, கதை நல்லா இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? இது நிஜமாவே நடந்த ஒரு பிறப்ப பத்தின கதையா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஆழமான தத்துவம் மறைஞ்சிருக்கா? இந்த கேள்விதான் நம்மள அடுத்த கட்ட புரிதலுக்கு கூட்டிட்டு போக போகுது. இப்போ நாம பார்த்த கதைக்கு நேர் எதிரான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கருத்தை பார்க்கலாம். அது என்னன்னா, சிவன் பிறக்கவே இல்ல, அவர் ஒரு சுயம்பு. ஸ்வயம்பு இந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, தானாகவே தோன்றியவர் அல்லது ஸ்வயமாக வெளிப்பட்டவர்னு சொல்லலாம். அதாவது அம்மா அப்பா மூலமா பிறக்காம இந்த பிரபஞ்சத்தோட மூல உண்மையிலிருந்தே தானா வெளிப்பட்ட ஒரு சக்தி. அப்போ இந்த கண்ணோட்டத்தோட மையப்புள்ளி என்னன்னா, சிவனுக்கு பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழற்சியே கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. அவர் இருக்கிறார், எங்கும் எப்போதும், அவ்வளவுதான். சரி, தானாவே வெளிப்பட்டார்னு சொல்றோம். அப்போ எதுலந்து வெளிப்பட்டார்? அந்த கேள்விக்கு பதில்தான் இந்த சதாசிவ தத்துவம். சிவன் வெளிப்பட்ட அந்த மூல சக்தி எதுன்னு இதுதான் நமக்கு விளக்குது. இது இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. சதாசிவம்ங்கிறது ஒரு பரம்பொருள். அதுக்கு எந்த உருவமும் கிடையாது, காலம் கிடையாது, நல்லது கெட்டதுன்னு எந்த குணமும் கிடையாது. நாம பாக்குற படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மும்மூர்த்தி வேலைகள் எல்லாத்துக்குமே அதுதான் மூலம். இன்னும் வெளிப்படாத ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற ஒரு பெரிய சக்தி.
அப்போ நாம வணங்குற சிவபெருமான் யாருன்னு கேக்குறீங்களா? இந்த தத்துவத்தின்படி அந்த உருவமே இல்லாத சதாசிவத்தோட முதல் வெளிப்பாடு, முதல் மேனிஃபெஸ்டேஷன் தான் நாம பாக்குற சிவன். நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாத அந்த பெரிய சக்தியோட நாம உணர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு வடிவம். சரி, இப்போ நம்ம கிட்ட ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு, பிரம்மா கிட்ட இருந்து பிறந்தாருங்கிற கதை. இன்னொன்னு, அவரே தானா தோன்றினாருங்கிற தத்துவம். இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு முரணா இருக்கா, இல்ல ரெண்டும் சேர்ந்து வேற எதையோ சொல்ல வருதா? வாங்க, இத ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் பிறப்புங்கிறது ஒரு கதை, ஒரு தெய்வீக சக்தி எப்படி இந்த உலகத்துக்குள்ள நுழைஞ்சதுன்னு எல்லாருக்கும் எளிமையா புரிய வைக்கிற ஒரு வழி. இன்னொரு பக்கம் தோற்றம்ங்கிறது ஒரு தத்துவம், காலத்தையே கடந்த ஒரு நித்திய சக்தி தன்னை எப்படி நமக்கு வெளிப்படுத்துச்சுன்னு சொல்ற ஒரு ஆழமான கருத்து. அதனால நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல எது சரி எது தப்புன்னு ஒரு போட்டியே கிடையாது. இது ரெண்டுமே கடவுளுங்கிற அந்த பேருண்மையா நாம புரிஞ்சுக்கிறதுக்கான வெவ்வேறு வழிகள், அவ்வளவுதான். ஒன்னு கதை மூலமா சொல்லுது, இன்னொன்னு தத்துவ மூலமா சொல்லுது. இந்த முடிவிலி சின்னம் உணர்த்துற மாதிரி சிவபெருமானோட இருப்புக்கு ஒரு தொடக்கமும் இல்ல, முடிவும் இல்ல. அது ஒரு நித்தியமான விஷயம். மொத்தத்துல சிவபெருமானோட பிறப்புங்கிறது ஏதோ ஒரு காலத்துல நடந்த ஒரு சம்பவம் கிடையாது. அது ஒரு காலமற்ற உண்மை. இந்த பிரபஞ்சத்துல எப்பவும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிற ஒரு விஷயம். அவர் படைக்கப்படவில்லை, அவர் எப்போதுமே இருக்கிறார். கடைசியா உங்களுக்கு சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். ஒரு கடவுளுக்கு ஆரம்பமே இல்லனா அது நம்மளோட வாழ்க்கைய பத்தியும் இந்த பிரபஞ்சத்தை பத்தியும் நாம வச்சிருக்கிற புரிதலுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.